சிவாய நம சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் வட்டம், பெரியாகரம் வந்திருக்கோம். ஒரு பழமையான சிவன் கோயிலை பார்க்க வந்திருக்கோம். பிரகனேஸ்வரி திருக்கோயில் சுமார் 1500 பழமையான சிவாலயம் வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம், வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்கள் பேர் ஐயா?
வணக்கம். சர்க்குணம்.
சர்க்குணம். ஐயா இந்த ஊர் பேர் ஐயா?
ஆறு சர்க்குணம். பெரியகரம்.
பெரியாகரம். ஐயா இந்த கோயில் பேர் ஐயா?
பிரகண்டேஸ்வரர்.
பிரகண்டேஸ்வரர் கோயில். இது கோயில் கட்டி எவ்வளோ நாள் ஆகும் ஐயா?
1500 வருஷம் ஆகும்.
1500 வருஷம் ஐயா. இந்த கோயில் என்னென்ன விசேஷம் பண்ணுறாங்க ஐயா? எந்தெந்த நாளில் விசேஷம் பண்ணுறாங்க?
எல்லாம் டெய்லியும் விசேஷம்தான்.
டெய்லி விசேஷம்.
டெய்லியும் பூஜை தான்.
பிரதோஷ நாளில் பூஜை பண்ணுறாங்களா?
பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, இது மாதிரி முக்கிய சோமவார பூஜை, எல்லா பூஜையும் நடக்கும்.
சரிங்க ஐயா. ஐயா இப்போது இந்த திருப்பத்தூர் சுற்றி 10 ஸ்தலங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்
அது 10 ஸ்தலத்துக்கு இது ஒன்று தானேங்க ஐயா?
ஆமாம், இதுவும் ஒன்று தான்.
ஆ சரிங்க ஐயா. அதான் கேள்விப்பட்டு தான் வந்தோம். திருப்பத்தூர் சுற்றி 10 ஸ்தலங்கள், அந்த ஸ்தலத்தை பற்றி தான் நம்ம வீடியோ இதுக்கு வந்திருக்கோம் ஐயா.
ஆமாம், அதாவது
சரிங்க ஐயா.
முனிவர்கள் வழிபட்ட தலம்னுவாங்க.
முனிவர் வழிபட்ட தலங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்,
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இது பழமையான சிவாலயம், சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான கோயில். அந்த கோயில் தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரொம்ப பழமையான சிவாலயம். திருப்பத்தூர்லேருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா, 7 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னாக்கா பெரியாகரன்னு ஒரு ஊர், ஒரு கிராமம். அந்த கிராமத்துல தான் இந்த பழமையான சிவாலயம் இருக்குது ஐயா. ரொம்ப அற்புதமான திருத்தலம், பழமையான சிவன் கோயில் ஐயா. 1500 ஆண்டுகள் பழமையான கோயில். அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். மறக்காமல் வாங்க, எம்பெருமானை பாருங்க, தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான சிறுஸ்தலம். ஐயாவை தான் பார்த்துன்னுக்கிறீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சிங்க ஐயா. பிரத்யேக காட்சி, அனுமதி பெற்று நாங்கள் எடுக்கப்பட்ட வீடியோ. ரொம்ப பழமையான சிவாலயம். திருப்பத்தூர் சுற்றி 10 ஸ்தலங்கள். அந்த 10 ஸ்தலத்தில் இப்போ நம்ம 6வது ஸ்தலமாக நம்ம பார்த்துன்னுக்கிறோம். ஏற்கனவே 5 ஸ்தலம் போட்டாச்சு. நம்ம எல்லா சாமி நம்ம பார்த்துன்னுக்கிறோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழையவாணியம்பாடி அதிதீஸ்வரர் கோயிலை பார்த்தோம். ரெண்டாவது வந்து நம்ம பிச்சனூர் சந்திர மௌலீஸ்வரர் பார்த்தோம். மூணாவது வந்து குரட்டி காளீஸ்வரர் பார்த்தோம். நாலாவது மடவாளம் அங்கநாதீஸ்வரர் பார்த்தோம். அப்புறம் அஞ்சாவது வந்து புத்தகத்தில் சோம சுந்தரேஸ்வரர் பார்த்தோம். இப்போ நம்ம 6வது கோயிலாக இங்கே வந்திருக்கோம் ஐயா. 6வது கோயில் தான் நம்ம வந்திருக்கோம். பிரகனேஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க ஐயா. ரொம்ப அற்புதமான ஒரு பழமையான சிவாலயம். மறக்காமல் நம்ம வாங்க, இந்த சிவாலயத்தை வந்து தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான பழமையான ஆலயங்கள் ஐயா. சின்ன ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. மறக்காமல் வந்து தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்தலம். அதான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே நம்ம ஒரு சாமியாக பார்க்க போகிறோம். வாங்க சாமியை பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலத்தை பார்த்துன்னுக்கிறீங்க. வாங்க.
ஐயா, பழமையான நந்தி பார்த்துன்னுக்கிறீங்க. ஒரு பழமையான நந்தி, 1500 ஆண்டுகள் பழமையான சிவாலயம் வந்திருக்கும். வாங்க அப்படி கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் வாங்க. திருப்பத்தூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா பெரியாகரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ஒரு பழமையான சிவன் ஆலயம். அதாவது முனிவர்கள் வழிபட்ட இடம்னு சொல்கிறாங்க ஐயா. சித்தர்கள் வந்து இங்கே வழிபட்டாங்கன்னு சொல்கிறாங்க ஐயா. ரொம்ப பழமையான ஒரு அமைதியான இடம், பழமையான கோயிலுங்க ஐயா. வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். ஒரு பழமையான சிவாலயம் பாருங்கள் மறக்காமல். காசி விஸ்வநாதர் சாமி தான் இப்போ பார்த்துன்னுக்குறோம். காசி விஸ்வநாதர்னு சொல்கிறாங்க இந்த சாமியை. ரொம்ப பழமையான சிவாலயங்க. அதுதான் சிவாலயத்தை நம்ம பார்த்துன்னுக்குறோம் சுற்றி. ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்தலம். ரொம்ப பழமையான கோயிலுங்க ஐயா. அமைதியாக இருக்குது. மறக்காமல் வாங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணுறாங்க, பௌர்ணமி வழிபாடு பண்ணுறாங்க இந்த இடத்துக்கு. இந்த கோயிலில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான சிவாலயம் ஐயா. 1500 ஆண்டுகள் பழமையான சிவாலயம் தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். ஒவ்வொரு சன்னதியாக நம்ம பார்த்துன்னுக்குறோம். சண்டிகேஸ்வரர் பார்க்குறோம், துர்கை அம்மனை பார்த்தோம். இப்போது ஒவ்வொரு சன்னதியாக பார்க்கலாம் வாங்க ஐயா. ரொம்ப அமைதியான இடம் ஐயா. வந்தீங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க, எம்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள் ஐயா. இந்த கோயிலோட தலைவிருட்ச மரம் ஐயா
இருக்குது, அதெல்லாம் தலைவரிசம் தான் வேறு இது இருக்குது.
சரி, தலைவிருட்ச மரம் வில்வ மரம் ஐயா.
இங்கே
கோயிலுடைய தலைவிருட்ச மரம் வில்வ மரம். அமைதியான திருத்தலம். மறக்காமல் வாங்க, எம்பெருமானை தரிசனம் பண்ணுங்க ஐயா. இங்கே பார்த்தீங்கன்னா காலபைரவர் பார்த்துன்னுக்குறோம் ஐயா. இங்கே வந்து தேய்பிறை அஷ்டமி நாளில் இங்கே பூஜை பண்ணுறாங்க. காலபைரவர் தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. அதே மாதிரி நவகிரக ஸ்தலத்தை பார்த்துன்னுக்குறோம். நவகிரக ஸ்தலங்கள்.
ஐயா, வீடியோலாம் பார்த்தீங்களா? சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு 6 ஸ்தலத்தை பார்த்தோம். இன்னும் 4 ஸ்தலத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோயிலாக போய் வீடியோ போட போகிறோம். மறக்காமல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.